Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை மக்கள் குரல் நாளிதழ் அலுவலகத்திற்கு திமுக வழக்கறிஞர் ஆர் எஸ் பாரதியின் செல்போன் எண்ணை குறிப்பிட்டு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. நாளிதழ் அலுவலகத்தில் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மோப்பநாய் உதவியுடன் ஒரு மணி நேரம் சோதனை நடத்தியதில் அது புரளி என்பது தெரியவந்தது. கோவை சிட்கோ பகுதியில் மக்கள் குரல் நாளிதழ் மற்றும் ட்ரினிட்டி மிரர் நாளிதழ்களின் அலுவலகம் இயங்கி வருகிறது. மக்கள் குரல் நாளிதழ் தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. சென்னை, கோவை, மதுரை ஆகிய இடங்களில் பதிப்பகம் இருந்து வருகிறது. இந்நிலையில் கோவை மக்கள் குரல் நாளிதழ் அலுவலகத்திற்கு மட்டும் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் ராதாகிருஷ்ணன் என்ற பெயரில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அதில் திமுக வழக்கறிஞர் ஆர் எஸ் பாரதியின் செல்போன் எண்ணையும் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல பணிக்கு வந்த மக்கள் குரல் நாளிதழ் ஊழியர்கள் இமெயிலை பார்த்தபொழுது வெடிகுண்டு மிரட்டல் வந்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து உடனடியாக சுந்தராபுரம் காவல்துறையினருக்கு புகார் அளித்தனர். மக்கள் குரல் அலுவலகத்திற்கு விரைந்து வந்த வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மோப்பநாய் மற்றும் மெட்டல் டிடெக்டர் மூலம் சோதனை நடத்தினர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலான சோதனையானது நடத்தப்பட்டது. இந்த சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் பெரும் புரளி என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் யார் என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இமெயிலில் உள்ளூர் நாளிதழ்களைச் சேர்ந்த செய்தியாளர்களின் இமெயில் முகவரியும் சேர்க்கப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது.